வணக்கம் அன்பான நேயர்களே, தீபாவளிக்கு முன் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றம் நடக்கப் போகிறது என்று நான் எழுதியுள்ளேன். இது 100% உண்மை. குரு என்பவர் யார்? உங்கள் ஜாதகத்தில் சுப்ரீம் பவர் கொண்ட கிரகம் இதுதான். இது அக்டோபர் 18ஆம் தேதி தீபாவளிக்கு முன்பாக கடகராசியில் தன் உச்ச நிலையை அடையப் போகிறது. இந்த இடத்துல வந்து 100 மடங்கு சக்தி பெறுகிறார். இவர் உங்கள் பாக்யஸ்தானத்தின் 9ஆம் வீட்டு அதிபதி. இவர் உங்கள் 12ஆம் பாவத்தின் அதிபதி. தற்போது பராக்கிரம பாவத்தில் 3ஆம் வீட்டில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது அக்டோபர் 18ஆம் தேதி தீபாவளிக்கு முன் உச்ச நிலையை அடையப் போகிறார். தீபாவளிக்கான இதைவிட பெரிய பரிசை வேறு எந்த கிரகமும் உங்களுக்கு கொடுக்க முடியாது. தீபாவளி நேரத்தில் இருந்தே தேவகுரு பிரகஸ்பதி என்னென்ன பெரிய பலன்களை பரிசாக உங்களுக்கு அளிக்கப் போகிறார், ஒன்றன் பின் ஒன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். முதலில் இந்த இடம் என்ன என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இது உங்களுக்கு பௌதிக சுகங்களை பெறும் இடம். இது மூதாதையர் சொத்துக்கான இடம். இது பொதுமக்களின் இடம். இது தாயின் இடம். இது நமக்கு இதயத்தின் இடம். உச்சம் பெற்ற தேவகுரு பிரகஸ்பதி இந்த இடத்தில் பிரவேசிக்கும் பொழுது தீபாவளியின் முதல் பரிசு உங்களுக்கு என்னவாக இருக்கும்? அந்த வகையில் பூமி, மனை, வாகனம், கார் என்று நீங்கள் எதை வாங்க விரும்பினாலும் உங்கள் பௌதிக சுகங்களை அதிகரிக்கும் கடமை இவருக்கு உண்டு. அதாவது அவர் அதை செய்வார். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. இரண்டாவது நிலையில் அக்டோபர் 18ஆம் தேதி முதல் பொதுமக்களிடமிருந்து திடீரென்று உங்களுக்கு புகழ், மதிப்பு மற்றும் கௌரவம் கிடைக்க ஆரம்பிக்கும். ஏனெனில் உச்ச நிலையில் வரும் தேவகுரு பிரகஸ்பதி ஒருவருக்கு புகழ், மதிப்பு மற்றும் கௌரவத்தை வழங்குவதை காணலாம். தாயின் ஆரோக்கியத்தை பலப்படுத்துவார். மூதாதையர் சொத்து சம்பந்தமாக ஏதேனும் விவாதத்திற்குரிய சூழ்நிலை உங்களுக்கு இருந்தால் இங்கு வரும் தேவகுரு பிரகஸ்பதி அந்த சூழ்நிலையை உங்களுக்கு சாதகமாக மாற்றுவார். எந்த வகையான நிலத்தை வாங்குவது, விற்பது, எந்த சொத்தை வாங்குவது, விற்பது போன்ற நிலையை நீங்கள் விரும்பினாலும் அந்த நிலையை இவர் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்கள் ஒரு கட்டுமான பணியை தொடங்கிவிட்டீர்கள். ஆனால் மீண்டும் மீண்டும் சில தடைகள் வந்து அந்த காரியம் நிறைவடையாமல் இருக்கிறது. நீங்கள் எங்கோ சொத்துக்காக முன்பணம் கொடுத்திருக்கிறீர்கள், ஆனால் அடுத்த செயல்முறை நிறைவேறவில்லை. இந்த சூழ்நிலைகள் அனைத்தையும் தேவகுரு பிரகஸ்பதி இந்த இடத்திற்கு வந்தவுடன் உங்களுக்கு சாதகமாக மாற்ற ஆரம்பிப்பார். தேவகுரு பிரகஸ்பதியிடம் 3 பார்வைகள் உள்ளன. அவர் அமருமிடத்திலிருந்து 5ஆம் வீட்டையும் 7ஆம் வீட்டையும் 9ஆம் வீட்டையும் பார்க்கிறார். அவரது பார்வையின் பலன்கள் தீபாவளிக்கான இரண்டாவது பரிசாக உங்களுக்கு என்ன கொண்டு வருகின்றன என்று பார்ப்போம். 5ஆம் பார்வை உங்கள் அஷ்டம பாவத்தின் 8ஆம் வீட்டின் மீது செல்கிறது. இந்த இடம் என்ன? இது மன அழுத்தம், கவலை, சோர்வு, காரியங்களில் தடை, உயர்கல்வி, இரகசியமாக கிடைக்கும் செல்வம், ஆயுள் யோகம் ஆகியவற்றை குறிக்கும் இடம். இந்த இடத்தின் மீது தேவகுரு பிரகஸ்பதியின் அமுத பார்வை விழும்போது தீபாவளிக்கு அவர் உங்களுக்கு அளிக்கும் முதல் பெரிய பரிசு என்னவென்றால், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்து வரும் எந்த வகையான மன அழுத்தம், கவலை, சோர்வு, காரியங்களில் தடை போன்ற சூழ்நிலைகளையும் அடியோடு முடிவுக்கு கொண்டு வரும் கடமையை அவர் தன் கையில் எடுத்துக்கொள்கிறார்.
நீங்கள் உயர்கல்வி பெற விரும்பினால், PhD செய்ய விரும்பினால், அதில் ஏதேனும் தடை இருந்தால் அதற்கான ஒரு அழகான நேரத்தை தேவகுரு பிரகஸ்பதி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். இத்துடன் இது ரகசியமாக கிடைக்கின்ற செல்வத்தின் யோகமும் ஆகும். இந்த இடத்தில் தேவகுரு பிரகஸ்பதியின் அமுதத்தனத்தின் நிலை ஏற்படும் போது இது ஒருவருக்கு இரகசியமான வழிகளில் செல்வம் கிடைப்பதற்கான சிறந்த காரக யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இங்கிருந்து தேவகுரு பிரகஸ்பதியின் 7ஆம் பார்வை உங்கள் கர்ம பாவத்தின் 10ஆம் வீட்டின் மீது செல்கிறது. கர்மமே வாழ்க்கை என்பதை நாம் ஸ்ரீமத் பகவத்கீதையிலும் படித்திருக்கிறோம். ஆனால் வாழ்க்கையின் கர்ம பாணியில் அமுத குருவின் பார்வை படும்போது அது தங்கத்தில் சுடரொளி போல இருக்கும். இதன் பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும்? முதல் நிலையில் நீங்க வேலை செய்கிறீர்கள் என்றால், வேலையில் மன அழுத்தம் இருந்தால், மேலதிகாரி மற்றும் சக ஊழியர்களால் தாழ்த்தப்பட்டால், பாராட்டு கிடைக்கவில்லை என்றால் 18ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் தொழில்துறையில் நல்ல இலாபம் வருவதை பார்ப்பீர்கள். வேலையில் மேலதிகாரி மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவு திடீரென்று கிடைக்க ஆரம்பிக்கும். பாராட்டுக்கான சூழ்நிலைகள் ஏற்படும். உங்கள் பதவி உயர்வு தடைபட்டிருந்தால் அது உங்கள் சாதகமாக வரும். நீங்கள் பணிமாற்றம் விரும்பினால் அதற்கான நல்ல யோகங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். தற்போது உங்களிடம் வேலை இல்லை என்றால் நிச்சயமாக உங்கள் சுய விவரத்தை தயார் செய்து கொள்ளுங்கள். புதிய வேலை வாய்ப்பு உருவாகும். அல்லது நீங்கள் உங்களை மேம்படுத்திக் கொள்ள விரும்பினால், இந்த வேலையை நான் செய்துவிட்டேன், இப்பொழுது இங்கே எனக்கு பதவி உயர்வு இல்லை அல்லது வளர்ச்சி இல்லை, நான் ஒரு புதிய படி ஏற வேண்டும். அந்த நிலைக்கான புதிய வாய்ப்புகளையும் தேவகுரு பிரகஸ்பதி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். நீண்ட காலமாக தேடிக்கொண்டிருந்தும் மீண்டும் மீண்டும் உங்கள் சுய விவரத்தை கொடுத்தும் நேர்காணல்களுக்கு சென்றும் விளைவுகள் வராமல் இருந்த அந்த சூழ்நிலை பிரச்சனைகளில் இருந்து உங்களை விடுவித்து நீங்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த கனவை நிறைவேற்றுவார். நீங்கள் வியாபாரம் செய்கிறீர்கள் என்றால் வியாபாரத்தில் மிகவும் அழகான பலன்கள் தேவ குரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதத்தால் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. ஒரு பெரிய ஒப்பந்தம் உங்களுக்கு வந்துவிட்டது. ஒரு பெரிய ஒப்பந்தம் உங்களுக்கு கிடைத்து விட்டது. வியாபாரத்தில் திடீரென்று வளர்ச்சி நிலை ஏற்பட்டது. உங்கள் பணம் எங்கோ சிக்கியிருந்தால் அது உங்களிடம் வந்துவிட்டது. உங்கள் சரக்கு எங்கோ சிக்கியிருந்தால் அது வந்துவிட்டது. வியாபாரத்திலே ஒன்றுக்கும் மேற்பட்ட உங்கள் பொருட்களை சேர்த்து வியாபாரத்தில் வளர்ச்சியை நோக்கி செல்கிறீர்கள். இந்த வகையான சிறந்த காரக யோகத்தை இந்த சக்தி வாய்ந்த கிரகம், அதாவது பாகுபலி தேவ குரு பிரகஸ்பதி, உங்கள் தொழில்துறையில நல்ல இலாபத்தை எடுத்து கொடுப்பார். உங்கள் அரசாங்க காரியம் ஏதேனும் தடைபட்டிருந்தால் அதுவும் தேவ குரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதத்தால் மிகவும் அழகான விதத்தில் உங்களுக்கு சாதகமாக பெறுவதை காணலாம். 9ஆம் பார்வை அவரது சொந்த வீடான 12ஆம் பாவத்தின் மீது செல்கிறது. 12ஆம் பாவத்தின் மீது பார்வை செல்வதால் இது உங்களுக்கு தேவையற்ற அனாவசியமான செலவுகளை முடிவுக்கு கொண்டு வரும். செலவுகள் இருந்தால் அவை பௌதிக சுகங்களை அதிகரிப்பதற்கானதாக இருக்கும். அனாவசியமான செலவுகள் இருக்காது. இதை கவனியுங்கள். இரண்டாவது நிலையில உங்களுக்கு ஆரோக்கியம் சம்பந்தமான செலவுகள் ஏதாவது இருந்தால் அவற்றை முடிவுக்கு கொண்டு வருவார். நீங்கள் ஏதேனும் நீதிமன்றம், வழக்கு, சட்டப்பிரச்சனை போன்ற சூழ்நிலையை சந்தித்துக் கொண்டிருந்தால், நீண்ட காலமாக இருந்தால், இரவு தூக்கத்தை இழந்திருந்தால் இந்த சூழ்நிலையையும் உங்க சாதகமாக முடித்து வைப்பார்.
நீங்கள் வெளிநாட்டில் வசிக்கிறீர்கள், நிரந்தர குடியிருப்புக்காக காத்திருக்கிறீர்கள், வெளிநாட்டில் குடியேறுவதற்காக காத்திருக்கிறீர்கள் அல்லது வெளிநாட்டில் கல்வி பெறுவதற்கான யோகத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். இந்த சூழ்நிலையில் தேவகுரு பிரகஸ்பதி 49 நாட்களுக்குள் மிகவும் சிறந்த காரக இலாப யோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். இந்த செயல்பாடுகள் அனைத்தையும் பெற உங்களுக்கு யார் துணை நிற்பார்கள்? இங்கு தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் பாக்யஸ்தானத்தின் அதிபதி. பாக்யாதிபதி உச்சம் பெறும்போது அவர் ஒருவரை விசேஷமான மனிதராக மாற்றியே தீர்வார். நீங்கள் அனைவரும் கேட்டிருப்பீர்கள், முயற்சியால் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும் என்று. ஒரு வாகனம் ஓட்டுபவர் உங்க முயற்சி செய்கிறார். ஆனால் முயற்சியுடன் பாக்கியத்தின் துணையும் சேரும் பொழுது அந்த மனிதர் விசேஷமான மனிதராக மாறிவிடுகிறார். இந்த வகையிலான சிறந்த காரக இலாபத்தை தேவகுரு பிரகஸ்பதி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார். இப்போது நான் உங்களுக்கு சொல்ல விரும்புவதையும் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் சொல்வதையும் கவனமாக கேளுங்கள். இதை நீங்கள் மகிழ்ச்சியான நம்பிக்கையாக அல்ல, ஒரு விஞ்ஞானமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இது உங்களுக்கு மிகவும் அவசியமானது. இப்போது உங்கள் மனதில் கேள்வி வரும், மேஷ ராசியில கோடிக்கணக்கானோர் இருப்பார்கள், அனைவருக்கும் தேவ குரு பிரகஸ்பதியின் சமமான பலன் கிடைக்குமா? சாஸ்திரம் சொல்லுகிறது அது சாத்தியமில்லை. எந்த கிரகத்தின் பலனை நீங்கள் கேட்கிறீர்களோ அந்த கிரகம் உங்கள் ஜாதகத்தில் நல்ல இடத்துல இருக்க வேண்டும். அத்துடன் டிகிரி ரீதியாகவும் பலமாக இருக்க வேண்டும். இந்த சூழ்நிலையில நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. உங்கள் ஜாதகத்தை திறந்து கொள்ளுங்கள். நான் சொல்லும் இந்த நிலையை உங்கள் ஜாதகத்திலே சரிபார்க்கவும். இது உங்கள் லக்னஸ்தானம். லக்னஸ்தானத்தில் இருந்து தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் ஜாதகத்தில் 6ஆம் வீடு, 8ஆம் வீடு மற்றும் 12ஆம் வீடுகளில் இருக்கக்கூடாது. இது முதல் நிபந்தனை. இங்கிருந்து கணக்கிட வேண்டும். உங்கள் ராசி மேஷமாக இருக்கலாம், ஆனால் உங்கள் லக்னம் வேறொன்றாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் லக்னத்திலிருந்து தான் கணக்கிட வேண்டும். லக்னத்திலிருந்து 6ஆம், 8ஆம், 12ஆம் வீடுகளில் தேவகுரு பிரகஸ்பதி இருக்கக்கூடாது. இரண்டாவது நிபந்தனை என்னவென்றால், உங்கள் ஜாதகத்தில் 10ஆம் எண் எங்கு எழுதப்பட்டிருந்தாலும் உங்கள் ஜாதகத்தின் லக்னம் வேறாக இருக்கலாம். எனவே 10ஆம் எண் வேறு இடத்தில் வரலாம். 10ஆம் எண் எழுதப்பட்டிருக்கும் இந்த இடத்தில் தேவகுரு பிரகஸ்பதி நீசமடைவார். இந்த 4 இடங்களில் தேவகுரு பிரகஸ்பதி அமையவில்லை என்றால் நான் உங்களுக்கு சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் உண்மை. தீபாவளியின் மீது உங்களுக்கு மிகப்பெரிய பரிசை கொடுத்து விட்டு தான் போவார். அதாவது கொடுத்தே தீருவார். இந்த இடங்களில் அமைந்திருந்தால் இங்கு தேவகுரு பிரகஸ்பதி உங்களுக்கு சுப பலன்களை கொடுக்க முடியாது. ஆனால் இந்த 4 இடங்களிலும் 6ஆம், 8ஆம், 12ஆம் வீட்டிலும் நீச நிலையிலும் தேவகுரு பிரகஸ்பதி இல்லை என்றால் இந்த தீபாவளி உங்களுக்கு மிகவும் அழகான பரிசுகளை கொண்டு வருகிறது. இதில் எந்த சந்தேகமும் இல்லை. தேவகுரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க என்ன செய்ய வேண்டும்? முதலில் தேவகுரு பிரகஸ்பதி 6, 8, 12 இல்லாதவர்கள், நீச நிலையில் இல்லாதவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று தெரிந்து கொள்ளுங்கள். ஓம் குருவே நமஹா என்ற மந்திரத்தை ஒரு மாலை 108 முறை ஜபம் செய்யலாம். விஷ்ணு சஹஸ்ரநாம பாட்டை படிக்கலாம் அல்லது கேட்கலாம். இரண்டில் எது சாத்தியமோ அதை பின்பற்றுங்கள். வியாழக்கிழமை அன்று முடிந்தவரை மஞ்சள் நிற பொருட்களை உணவில் சேர்த்துக் கொள்ளுங்கள். நல்ல இலாபம் கிடைக்கும். ஆண்களாக இருந்தால் உங்கள் வலது கையில் மஞ்சள் நிற கயிற்றை கட்டிக்கொள்ளுங்கள். பெண்களாக இருந்தால் இடது கையில் மஞ்சள் நிற கயிற்றை கட்டிக்கொள்ளுங்கள். ஒரு நல்ல இடத்திலே தேவகுரு பிரகஸ்பதி அமைந்திருந்தால் அழகான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இருந்த போதிலும் நான் பரிந்துரைப்பது என்னவென்றால், ஒரு நல்ல அறிஞரிடம் உங்கள் ஜாதகத்தை ஆய்வு செய்த பின்னரே நீங்கள் புஷ்பராகம் அணியுங்கள். வெறுமனே அணிய வேண்டாம். இரண்டாவது நிலையில் உங்கள் ஜாதகத்தில் 6, 8, 12 அல்லது நீச நிலையில் தேவகுரு பிரகஸ்பதி அமைந்திருப்பவர்கள் என்ன செய்ய வேண்டும்? அவர்களுக்கு மிகவும் அழகான நிலை என்னவென்றால், நீங்கள் குருவின் ஜபம் செய்யலாம். ஓம் குருவே நமஹா என்ற ஜபம் செய்யலாம். விஷ்ணு சகஸ்ரநாம பாட்டை படிக்கலாம். நீங்கள் மஞ்சள் நிற பொருட்களை உண்ணக்கூடாது. இல்லையெனில் நல்லது எதுவும் நடக்காது. எதிர்மறை சிந்தனைகளின் கடை உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக திறந்துவிடும். மேலும் குரு பகவான் உங்களின் வாழ்க்கையில் அனைத்து வளங்களையும் செல்வங்களையும் வாரி வழங்க நான் இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறேன். நான் வழங்கிய இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த தீபாவளி உங்களுக்கு மிகவும் மங்களகரமானதாக இருக்கட்டும். இந்த விருப்பத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நாளை மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்கள் முன் வருவேன். அதுவரை வணக்கம்.